வகுப்புவாத அரசியலால் பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலம் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக வன்முறை சம்பவங்களால் பற்றி எரிந்து வருகிறது. உள்நாட்டு போருக்கு இணையான கலவரத்தால் மாநிலமே உருக்குலைந்துள்ள நிலையில் வன்முறைக்கு இதுவரை 230 பேர் பலியாகியுள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் சொந்த மாநிலத்திலேயே அகதிகளாக வாழ்ந்து வரும் நிலையில் மணிப்பூரில் வன்முறை தொடங்கி மே 3ஆம் தேதி அன்றுடன் ஓராண்டை கடந்துள்ளது. வன்முறை ஓராண்டை கடந்தாலும் இன்னும் வன்முறை சம்பவங்கள் முடிவுக்கு வரவில்லை. நாள்தோறும் வன்முறை சம்பவங்கள் மிக மோசமான அளவிலேயே அரங்கேறி வரும் நிலையில் நாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்கிறோம், பெண் வலிமைக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என பேசும் பிரதமர் மோடி இன்றும் மணிப்பூருக்கு செல்லாமல் அம்மாநில மக்களை புறக்கணித்து வருகிறார். மணிப்பூர் கலவரம் தொடங்கிய பிறகு பிரதமர் மோடி 162 முறை நாட்டின் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்றுள்ளார். இந்த 162 சுற்றுப்பயணத்தில் ஒரு முறை கூட மணிப்பூருக்காக மோடி நேரம் ஒதுக்கவில்லை. மணிப்பூரின் அண்ட மாநிலங்களான அசாம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வருகை தந்துள்ள மோடி கர்நாடக சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரே ஆண்டில் 8 முறையும், மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்துக்கு 10 முறையும், உத்தரப்பிரதேசத்துக்கு 17 முறையும் சென்றுள்ளார். மேலும் இந்தியா விட்டு வெளிநாடுகளுக்கும் 17 முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மோடி அதில் ஒரு முறை ஐக்கிய அமீரகத்தில் கோவில் திறப்புக்கும் சென்று ஷூட்டிங் பாட் நடத்தியுள்ளார். ஆனால் மணிப்பூரில் காலடி வைக்கவில்லை. அவருக்கு மனமில்லை. பிரதமர் மோடிக்காக மணிப்பூர் செல்வதை தவிர்க்கவே பாஜக மேலிடம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடாமல் அங்குள்ள 2 மக்களவைத் தொகுதியும் கூட்டணி கட்சிக்கு கொடுத்து ஓட்டம் பிடித்துள்ளது. இந்நிலையில் மோடியை காணவில்லை என மணிப்பூர் மக்கள் சுவரொட்டி ஒட்டியுள்ளனர். அந்த சுவரொட்டியில் பெயர் நரேந்திர மோடி, உயரம் 5.6 அடி, மார்பளவு 56 இன்ச்சு, கண் பார்வையற்றவர், காது கேளாதவர், கடைசியாக பார்த்த இடம் கடந்த மணிப்பூர் சட்டமன்ற தேர்தல் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோடியை காணவில்லை என மணிப்பூர் மக்கள் சுவரொட்டியை ஒட்டியுள்ள விஷயத்தை மோடியை காணவில்லை என மணிப்பூர் மக்கள் போஸ்டர் ஒட்டியுள்ள விடயத்தை மோடியின் கோடி மீடியா மூலம் பாஜகவினர் மறைத்தாலும் சுவரொட்டி டாப் ட்ரெண்டிங்கில் வைரலாகி வருகிறது. மக்களவைத் தேர்தல் நேரத்தில் பல்வேறு பல்வேறு சம்பவங்களால் பாஜகவின் நிலைமை மிக மோசமாக உள்ள நிலையில் தற்போது மோடியை காணவில்லை என்ற மணிப்பூர் மக்கள் ஒட்டிய போஸ்டர் விவகாரம் இதுவும் இந்த தேர்தல் களத்தில் பாஜகவை கதற வைத்துள்ளது.